அதாவது டிஎன்எம்எஸ்சியின் மூலமாக அது இது அது அது கம்ப்ளீட் கண்ட்ரோல் டிஎன்எம்எஸ்சி. நூற்றி அறுபத்தி ஏழு படுக்கைகள் நமக்கு இருக்குது, பெட் பெட் வசதி இருக்குது. அதனுடைய கட்டண விகிதம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முந்நூறுரூபாயில் ஆரம்பித்து மூணாயிரம் வரைக்கும் இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் இருக்குது, ஃபோர் ஃபிஃப்டி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நைன் ஹண்ட்ரட் இருக்குது, அதுக்கப்புறம் two thousand, three thousand super deluxe. ஒவ்வொரு அறையும் வந்து இப்போ அந்த த்ரீ ஹண்ட்ரட்னா ஷேரிங் ரூமாக இருக்கும், ஃபோர் ஃபிஃப்டின்றதும் ஷேரிங் டபுள் ரூம், த்ரீ ஹண்ட்ரடுங்கிறது மூணு பேர் தங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நைன் ஹண்ட்ரட் வந்து சிங்கிள் ரூமு, அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டோடு இருக்கும், ஏசி வசதியுடன் கூடாது. ரெண்டாயிரமும் த்ரீ தௌசண்டும் பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ், அது வந்து ஒரு இரண்டு வசதி, இரண்டு ரெண்டு ரூம் ரெண்டு ரூம் இருக்கும். அதில் டிவி வசதி ப்ளஸ் ஏர் கண்டிஷனோடு இருக்கும். அதுக்கென்று பிரத்யேகமான நர்ஸுகள் போடப்பட்டிருக்கிறது, ஒர்க்கர் தனியாக இருக்கிறாங்க, டாக்டர்ஸ் எல்லாமே ரவுண்ட்ஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபெசிலிட்டிஸை இன்னமும் மக்களுக்கு ரீச் ஆகணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். அதாவதுங்க இப்போ வந்து அது வந்து அரசாங்கம் வந்து இப்போ இதுக்கான முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. எப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா, ஒரு சில மருத்துவமனைகளை மருத்துவமனைகளை வந்து தேர்ந்தெடுத்து அதில் ரிட்டையர்டு எம்ப்ளாயீஸுக்கு வந்து இந்த பே வார்டில் வந்து நம்ம ஒரு முப்பது பெட்டை வந்து க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த இன்சூரன்ஸோட கிளப் பண்ணிவிட்டு அவங்க வந்தாங்கன்னா அது அட்மிஷன் போடணும்னு சொல்லி அது ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்குது. அது விரைவில் அது முடிஞ்சிடும். அதில் ஒரு தேர்ட்டி பெட்ஸ் இவங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக கொண்டு வரதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை பற்றிலாம் இப்போ நீங்கள் தரவரிசை பட்டியலில் மருத்துவக் கல்வி இயக்குநரகம் வந்து இப்போ சமீபத்தில் வெளியிட்டாங்க. ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை தான் முதலிடத்திலே இருக்கின்றது. இதில் பல காரணிகள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு டாக்டர்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு நர்சஸ் செவிலியர்கள் இருக்கின்றார்கள். அது இல்லாமல் லேப் டெக்னீஷியன்ஸ் வந்து ஒரு ஐநூறு மேலே லேப் டெக்னி நானூற்றம்பது பேர்கிட்ட இருக்காங்க. அதே மாதிரி கிறிஸ்டல் ஒர்க்கர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது பேர் வந்து பேசிக் சர்வன்சஸ் பேசிக் சர்வெண்ட் இருக்காங்க. அதே மாதிரி முப்பத்தெட்டுலேருந்து நாற்பது பேர்கிட்ட வந்து அந்த ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவோம், அவங்க இருக்காங்க. ஸோ இந்த ஒர்க்கர்ஸ்லாம் இருந்தாலும் கூட இந்த விகிதத்தையும் அந்த புறநோயில் நம்ம சிகிச்சை கொடுக்கின்ற நபர்களின் எண்ணிக்கையும் கணக்கீடு செய்து பார்க்கின்ற பொழுது தான் அதனுடைய ரேஷியோ கரெக்டாக அமையும். மற்றபடி துறைகளை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நாலு துறைகள் இருக்குது. நாற்பத்தி நாலு துறைகளுக்கு வந்து பேரா இயக்க இயக்குநர்கள் இருக்காங்க, டைரக்டர்ஸ் மட்டுமே இருக்கிறாங்க. அப்புறம் ஒவ்வொரு துறையிலையும் ஒரு ஒரு பேரா ரெண்டு பேராசிரியர் அந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு சில யூனிட்ஸில் வந்து நாலஞ்சு பேர் இருக்கலாம். அதே மாதிரி இணை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் நானூற்றி எண்பது பேர்கிட்ட இணை பேரா உதவி பேராசிரியர் இருக்கிறாங்க. ஸோ மருத்துவ மாணவர்களை பொறுத்தவரையிலே ஆயிரத்தி இரநூத்தம்பது மருத்துவ மாணவர்கள் இருக்காங்க. பயிற்சி மருத்துவர்கள் என்று இரநூத்தம்பது பேர் இருக்காங்க. சூப்பர் போஸ்ட் கிராஜுவேட்ஸ் வந்து நானூற்றி எண்பத்தி ஏழு போஸ்ட் கிராஜுவேட்ஸு, சூப்பர் ஸ்பெஷாலிட்டியில் நூற்றி இருபது பேர் மேலே இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. இல்லை செவிலியர்களுக்கு என்று தனி பயிற்சி அதுக்காக கல்லூரி இருக்குது, ஃபார்மசி காலேஜ் இருக்குது, அலைட் சயின்சஸ் தனியாக இருக்குது, பிஎஸ்சி கோர்சஸில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போ மிகப்பெரிய ஒரு மருத்துவக் கல்வி கல்லூரியாகும். இயக்குநரகத்தின் கீழ் இருக்கக்கூடிய நம்பர் ஒன் மருத்துவக் கல்லூரியாகவும் திகழ்கிறது.